السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த பிறகு நிகழக்கூடிய நிகழ்வுகளை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டாவது பத்ர் போர். உஹது போரிலிருந்து திரும்பிய போது அடுத்த ஆண்டு உங்களை பத்ர் களத்தில் சந்திக்கிறேன் என அபு சுஃபியான் சவால் விட்டு சென்றார். அதன்படி அன்னலார் அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா என்பவரை மதீனாவின் தலைவராக நியமித்துவிட்டு ஹிஜ்ரி 4ஆம் ஆண்டு சாபான் மாதம் 1500 சஹாபாக்களுடன் பத்ர் நோக்கி புறப்பட்டார்கள். முஸ்லிம்கள் முன்கூட்டியே போருக்கான ஆயுதங்களுடன் கிளம்பி வருகிற செய்தியை அறிந்த அபு சுஃபியான் விருப்பமின்றி 2000 நபர்களை திரட்டி கொண்டு நிர்பந்தமாக மக்காவிலிருந்து புறப்பட்டார். ஆனால் மர்ரு லொஹரான் என்ற இடம் வந்ததும் முஸ்லிம் படையின் எண்ணிக்கையை அறிந்து தைரியம் இழந்து, இந்த ஆண்டு மக்காவின் வறட்சி நிலவுகிறது, ஆனால் நாங்கள் போரை விரும்பவில்லை என நொண்டி சாக்கு கூறி திரும்பிவிட்டனர் குரேஷியர். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 நாட்கள் வரை பத்ர் களத்தில் எதிர்பார்த்திருந்தார்கள். இந்த நாட்களில் பத்ர் சந்தையில் சஹாபாக்கள் வியாபாரம் செய்து பொருளீட்டினர். குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு நலமுடன் மதினா வந்து சேர்ந்தார்கள். இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். ஹுசைன் ரலியல்லாஹு பற்றி முன்னறிவிப்பு செய்தல். ஒரு நாள் உம்முல் ஃபசல் ரலியல்லாஹு அவர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை தூக்கி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மடியில் வைத்தார்கள். அடுத்து உம்முல் ஃபசல் கூறியதாவது, அண்ணலாரின் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தன. இதை கண்ட நான், யா ரசூலல்லாஹ், என்ன ஆனது என்றேன். அதற்கு நபி அவர்கள், எனது இந்த பேர குழந்தைகளை உம்மத்தினர் ஷஹீதாக்கி விடுவார்கள் என ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறி சென்றார்கள் என பதிலளித்தார்கள். இந்த குழந்தையா என நான் அதிர்ச்சியுடன் கேட்டதற்கு ஆம் என்றார்கள். பிற்காலத்தில் ஈராக்கின் துஷ்டர்கள் கர்பலா என்னும் இடத்தில் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை ஷஹீதாக்கினார்கள். இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் சியாக்கள் வந்து துக்க நாளாக கொண்டாடுவாங்க. கத்தியை வச்சுக்கிட்டு முதுகுல அடிச்சுக்கிட்டு. ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா, அந்த ஈராக் நாட்டு அந்த வாசிகள் தான், அந்த ஈரான் ஈராக் வாசிகள் தான் கடிதம் எழுதி அனுப்போம், வர சொல்லுவாங்க மதிய மக்கால இருந்து, நீ இங்கே வாங்க, நம்ம ஆட்சியை நிறுவலாம், இஸ்லாமிய ஆட்சின்னு. ஆனால் போகிற இடத்துல அங்கே அவங்க அவங்களுக்கு அநீதம் இழைச்சிடுவாங்க. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, மரண சாசனத்தை நிறைவேற்றுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சில வாரிசுகளின் பங்கீடு பற்றி கூறிய பிறகு இந்த பங்கீடு மரணித்தவரின் சாசனத்தையும் அவர் வாங்கியிருந்த கடனையும் கொடுத்து நிறைவேற்றிய பிறகு பாக பிரிவினை செய்திட வேண்டும் என்பது அல்லாஹ்வின் கட்டளையாகும் என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி, மலைக்காக ஓதும் துஆ. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபா நிகழ்த்தும் போது அங்கிருந்தவர்கள், யா ரசூலுல்லாஹ், மழை இல்லாமல் பிராணிகள் எல்லாம் செத்து கொண்டிருக்கின்றன, அல்லாஹ்விடம் துஆ செய்யுங்கள் என்றார்கள். அண்ணலார் இவ்வாறு துஆ செய்தார்கள், அல்லாஹும் அஸ்கினா, அல்லாஹும் அஸ்கினா, அல்லாஹும் அஸ்கினா. யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை தருவாயாக, யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை தருவாயாக, யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை தருவாயாக. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, செல்வத்தை செலவு செய்வது. வாழும் காலத்தில் ஒரு திருகம் செலவு செய்வது மரண தருவாயில் 100 திருகம் செலவு செய்வதை விட மேலானதாகும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, இறை கட்டளையை மறந்தால் வேதனை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் ஒருவர் அளவற்ற அருளாளரின் அல்லாஹ்வின் நல்லுபதேசத்தை புறக்கணித்து விடுகின்றானோ அவனுக்கு நாம் ஒரு ஷைத்தானை சாட்டி விடுகின்றோம். அவன் இவனது நெருங்கிய நண்பனாகி விடுகின்றான். இன்னும் இந்த ஷைத்தான்கள் அவர்களை நேரான பாதையிலிருந்து தடுத்து விடுவார்கள். ஆனாலும் தாங்கள் நேரான பாதையில் செலுத்தப்பட்டதாகவே அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள் என குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலக மாயை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதனே, கொடையாளனான உன் இறைவனுக்கு மாறு செய்யும்படி உன்னை மயக்கியது எது? அவன்தான் உன்னை படைத்து உன்னை ஒழுங்குபடுத்தி உன்னை செம்மையாக்கினான் என சூரா இன்ஃபித்தாரிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, மறுமையில் ஏழை பணக்காரனின் ஆசை. மறுமை நாளில் ஏழை பணக்காரர் அனைவருமே உலகத்தில் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான உணவை மட்டும் தந்திருக்க கூடாதா என ஆசை கொள்வார்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம், மந்திரிப்பதற்கு அனுமதி. அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் தெரிவித்ததாவது, நாங்கள் அறியாமை காலத்தில் மந்திரித்துக் கொண்டிருந்தோம். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலுல்லாஹ், தாங்கள் அது பற்றி என்ன கருதுகிறீர்கள் என கேட்டதும் அதற்கு நபி அவர்கள், தாராளமாக மந்திரியுங்கள், ஆனால் ஷிர்கான எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தாது வரை மந்திரிப்பது தவறல்ல என பதிலளித்தார்கள். இந்த ஹதீஸ் அபுதாவுதிலே பதிவு செய்யப்படுகிறது. பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. அல்லாஹ்வின் திக்கரை தவிர வேறு தேவையின்றி அதிகமாக பேசாதீர்கள். அல்லாஹ்வின் திக்கரை தவிர தேவையின்றி அதிகமாக பேசாதீர்கள். தேவையின்றி அதிகமாக பேசுவதால் மனம் இறுகிவிடுகிறது. இறுக்கமான மனதுடையவர் அல்லாஹ்வின் அருளை விட்டும் தூரமாகி விடுவார் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகர்ந்ததாக அவர்களுடைய தோழர் இப்னு உமர் அலி அவர்கள் அறிக்கின்றார்கள். சஹீஹ் திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது.
வல்ல அல்லாஹ் எந்த அளவை நமக்கு ஏவினானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடைய மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.